அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அனுஷ்டானத்தை திருப்பாவை என்கிற திவ்ய சாஸ்திரத்திலே கோபிகா பாவனையிலே இருக்கக்கூடிய ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள். அதிலே நேற்றைய பாசுரம் பதினாறாவது பாசுரத்திலே கோயில் காப்பான் வாயில் காப்பான் இவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே சென்றார்கள் என்று பார்த்தோம். இப்பொழுது கண்ணனை எழுப்ப வேண்டும். உள்ளே சென்று பார்த்தால் அங்கே கண்ணபிரான், நந்தகோபர், யசோதை, நம்பி மூத்த பிரானான பலராமன் என்று நால்வரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், சயனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரே போய் கண்ணனை எழுப்பி விடலாமா என்னால் அது அந்த கிரமத்திற்கு சேராது. வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற கிரமத்துக்கு சேராது. அதனால் என்ன செய்கிறார்கள்? எல்லோரும் அங்கே எந்த வரிசையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த வரிசையிலே எழுப்புகிறார்கள். முதலிலே நந்தகோபரை எழுப்புகிறார்கள், அடுத்தது யசோதையை எழுப்புகிறார்கள். பிற்பாடு யசோதையை அங்கே யசோதையோடு உறங்கிக் கொண்டிருப்பவன் கண்ணபிரான், அவனை எழுப்புகிறார்கள். எழுப்பினால் அவன் எழுந்திருக்கவில்லை. ஏன் எழுந்திருக்கவில்லை? அண்ணனான பலராமனை விட்டுவிட்டு நம்மை எழுப்புகிறார்களே என்று அவன் உற எழு எழுந்திருக்காமல் இருந்தான். உடனே நான் பலராமனை எழுப்பி பிற்பாடு மறுபடியும் கண்ணனை எழுப்புகிறார்கள் என்பதுதான் இன்றைய பதினேழாவது பாசுரத்தினுடைய ஒரு அனுபவம். ambarame thanneere சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரமூடருத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் உறங்கேலோரெம்பாவாய். முதலிலே நந்தகோபரை எழுப்புகிறார்கள். அவரை எழுப்பும் பொழுது இந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய கோபிகைகளுக்கு நந்தகோபர் எந்த அளவுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்று நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். எங்கள் ஊர் தலைவரே என்று எழுப்ப வேண்டியிருக்க அப்படியெல்லாம் எழுப்பாமல் நந்தகோபாலா எழுந்திராய் என்னால் எத்தனை உரிமை இவர்களுக்கு. அந்த நந்தகோபரை எழுப்பும் பொழுது என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? ambarame thanneere சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். ரொம்ப அழகான வார்த்தைகள். அம்பரம் என்னால் வஸ்திரம். அம்பரம் என்கிற சொல்லுக்கு பல பல அர்த்தங்கள் உண்டு. இந்த இடத்துல அர்த்தம் வஸ்திரம். தண்ணீர் என்னால் எல்லோருக்கும் தெரியும். சோறு என்னால் அன்னம், அன்னதானம். எல்லா தானங்களையும் சிறப்பாக செய்பவர் நந்தகோபர். வஸ்திரதானம், அம்பரம், தீர்த்ததானம், தண்ணீர், அன்னதானம், சோறு என்று இந்த மூன்று விதமான தானங்களையும் நன்றாக சிறப்பாக செய்யக்கூடியவர் நந்தகோபர். சரி, எப்படி சொல்லியிருக்கணும்? அம்பரம் தண்ணீர் சோறு அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று இப்படித்தானே சொல்லியிருக்க வேண்டும் ஆண்டாள். ஆனால் அப்படி சொல்லாமல் அங்கே ஏகாரம், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏகாரம். ambarame thanneere சோரே அறம் செய்யும். அது என்ன அம்பரமே என்னால் என்ன என்னால் அவர் ஏதாவது ஒரு தானத்தை பண்ணி பார்க்கும் பொழுது பார்ப்பவர்கள் நினைப்பாராம், ஒரு வஸ்திரதானம் பண்ணும் பொழுது, ஆஹா இவர் வஸ்திரதானம் மட்டுமே பண்ண தெரிந்தவர் போலும், இவரை போல வஸ்திரதானம் பண்ணுறதுக்கு வேறு யாருமே கிடையாது, வாழ்நாள் பூரா இதையே பண்ணிட்டு இருக்கார் என்று நினைக்க தோன்றுமா. அடுத்த நாள் தீர்த்த தானம் பண்ணுவார். அப்போ பார்க்குறவாள்லாம் என்ன நினைப்பார்கள்? ஓ, தீர்த்த தானமே இவர் ரொம்ப பண்ணி பழகினவர் போலும். சோறு தானம் அன்னதானம் பண்ணால் அப்பவும் அப்படியே நினைப்பார்கள். அந்த மாதிரி எந்த அவர் தானத்தை பண்ணுகிறார்களோ அந்த நந்தகோபர் பண்ணும் பொழுது இதை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது போல் இருக்கிறதே என்று சொல்லும் அளவுக்கு ambarame thanneere சோரே அறம் செய்யும். ஆனால் ஒரு கேள்வி இங்கே எழுகிறது, இந்த தானமெல்லாம் எப்பொழுது பண்ணார் நந்தகோபர்? எந்த புராணத்திலேயும் எந்த சரித்திரத்திலேயும் இதெல்லாம் காணுமே. எங்கே நிஜமாவே வஸ்திரதானம் யாருக்காவது பண்ணாரா? தீர்த்த தானம் பண்ணாரா? அன்னதானம் பண்ணாரா என்னால் இதெல்லாம் நந்தகோபர் பண்ணாரா இல்லையா என்று நாம் பார்க்க வேண்டாம். என்ன நினைக்க, என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த தானங்களையெல்லாம் கண்ணன் பண்ணி இருக்கிறான். வஸ்திரதானம் யாருக்கு பண்ணான்? திரௌபதிக்கு ஆபத்திலே புடவ சுரந்தான் இந்த திரௌபதிக்கு வஸ்திரதானம் பண்ணான். தீர்த்த தானம் அது பல இடங்களிலே பண்ணியிருக்கிறான். முக்கியமாக பாரத போரிலே யுத்த களத்திலே அர்ஜுனன் ஒரு சமயத்திலே ரொம்ப தாகமாக இருக்கிறது, தீர்த்தமே இல்லையே, ரொம்ப நாக்கு வறண்டு விட்டதுன்னு சொன்னான். அந்த சமயத்திலே ஒரு இடத்தை பார்த்து இங்கே ஒரு பானத்தை நீ போட்டால் இங்கே ஜலம் வரும் என்று சொல்ல அங்கு அர்ஜுனன் பானத்தை போட்ட அங்கிருந்து கங்கை பிரவாகமாக வந்தது. அது பானகங்கா என்கிற இடம் இப்பவும் நாம் குருக்ஷேத்திரத்திலே போய் நாம் பார்க்கலாம். அப்படி தீர்த்த தானம் பண்ணியிருக்கிறான். அன்னதானம் எங்கே பண்ணியிருக்கிறார் என்னால் பக்தவிலோச்சனம் என்கிற இடத்திலே வேர்த்து பசித்து வைரசைந்து வேண்டடிசில் உண்ணும் பொழுது இதென்னு பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பக்தவிலோச்சனம் என்று தன்னோட வந்த அந்த உத்த தோழன்மார்கள் எல்லோருக்கும் ரிஷிகளிடத்திலிருந்து ரிஷி பத்னிகளிடத்திலிருந்து அவன் நித்தியம் அவன் பிரசாதத்தை வாங்கி கொடுத்தான். ஆக அம்பரம், வஸ்திரதானம், தீர்த்ததானம், அன்னதானம் எல்லாம் கண்ணன் பண்ணியிருக்கிறான். கண்ணன் பண்ணியிருக்கிறான் என்னால் அந்த குணங்கள் அவனுக்கு எங்கிருந்து வந்து விட்டது வந்து வந்தன என்னால் எல்லாம் தகப்பனாரிடத்திலிருந்து தான் வந்திருக்கிறது. காரணத்திலே ஒரு குணம் இருந்தால் அது காரியத்திலே சம்பவிக்கும் என்று சொல்லுவார்கள். நூல் வெள்ளையாக இருந்தால் வஸ்திரம் வெண்மையாக வரப்போகிறது. மண் சிகப்பாக இருந்தால் குடம், அதிலிருந்து பண்ணக்கூடிய குடம் அதுவும் சிகப்பாக வரும் என்று பார்க்கிறோமே. அப்போ இத்தனை தானங்களையும் கண்ணன் பண்ணியிருக்கிறான் என்னால் எல்லாம் எங்கிருந்து வந்தது? நான் நந்தகோபரிடத்திலிருந்து தான் இவையெல்லாம் வந்தன என்று நாம் அழகாக புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட நந்தகோபன் அவனை எம்பெருமான் என்று அழைக்கிறார்கள். உண்மையாக எம்பெருமான் என்றால் கண்ணனைத்தான் அழைக்க வேண்டும். ஆனால் அந்த கண்ணனையே நமக்காக கொடுப்பவன், அவனை காட்டிலும் மிகவும் அவன் பூஜிக்க தகுந்தவன் என்பதனாலே ambarame thanneere சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று நம் நந்தகோபரை எழுப்பினார்கள். அடுத்தது உறங்கிக் கொண்டிருப்பவள் யசோதை. யசோதை பிராட்டி அவளை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். கொம்பனார் என்னால் பெண்கள், ஸ்திரீகள். இந்த கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, இந்த ஸ்திரீகளுக்குள்ளே ரொம்ப சிறந்த ஒரு ஸ்திரீ யார் என்னால் அவள் யசோதை தான். பொதுவான ஸ்திரீகளுக்குள்ளே அவள் உயர்ந்தவள்னு சொல்லவே வேண்டாம். எம்பெருமானை பெண்ணாக பெத்த, எம்பெருமானை பிள்ளையாக பெத்த பெண்களுக்குள்ளே உயர்ந்தவள் யார் என்னால் யசோதை தான். தேவகி எம்பெருமானை பெத்தாள், கண்ணனை பெத்தாள், என்ன அனுபவித்தாள்? ஒன்றுமே அனுபவிக்கவில்லை. ஆனால் அத்தனை அனுபவமும் யாருக்கு கிடைத்தது என்னால் யசோதைக்குத்தான் கிடைத்தது. அப்போ கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே. கண்ணனை சொல்லும் பொழுது என்ன சொன்னார்கள்? ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கு என்று சொன்னார்கள். இப்போ அவள் அந்த கண்ணனை பெத்தவள் யார் என்னால் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே. எம்பெருமாட்டி, எம்பெருமாட்டி என்னால் என்ன? எம்பெருமான் நந்தகோபன், அவனுடைய பத்னி மனைவி அவள் எம்பெருமாட்டி. இது தன்னிடையே கிடைக்கக்கூடிய அர்த்தம். எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்ன இரண்டாவதாக யசோதையை எழுப்பினார்கள். அடுத்தது கண்ணன் அவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், அவனை எழுப்ப வேண்டும். அவனை என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? கண்ணா எழுந்திராய், கிருஷ்ணா எழுந்திராய். கண்ணபிரானுடைய அவதாரங்களை சொல்லி, அதாவது கண்ணனுடைய அவதார சேஷ்டிதங்கள் எதையாவது ஒன்று சொல்லி எழுப்பலாம் இல்லையோ? ஆனால் அப்படி எழுப்பாமல் என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? அம்பரம் மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். வாமனாவதாரத்தை சொல்லி கண்ணனை எழுப்புகிறார்கள். அம்பரம் ஊடறுத்து என்னால், அம்பரம் என்னால் ஆகாசம். இந்த ஒரே பாசுரத்தில் அம்பரம் என்கிற வார்த்தை இரண்டு முறை வருகிறது. இரண்டு முறை வெவ்வேறு அர்த்தம். முதல்ல ambarame thanneere என்று சொன்னால் அங்கு அம்பரம் என்னால் வஸ்திரம். இங்கு அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த என்னால் இங்கு ஆகாசம். அந்த எம்பெருமான் வாமனாவதாரத்திலே வந்து திரிவிக்கிரமனாக ஆன பொழுது அவன் எப்படி வளர்ந்தான்? ஒன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரு சீர் அவனன் உள்ளத்து என் மதியுங் கடந்த அண்டமீது போகி இருவிசிம்பினூடு போய் எழுந்து மேலே தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்தி நின்னவெந்தை. என எப்படி அவன் அளந்தான்? சத்தியலோகம் வரை அவனுடைய திருவடிகள் போனது என்று பார்க்கிறோம். அவனுடைய ஒரு திருவடி போனது என்று பார்க்கிறோமே. அப்படி அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பருகோமானே, தேவர்களின் தலைவனே, நித்தியசூரிகளின் தலைவனே, உறங்காதெழுந்திரார். இதுக்கு உள்ளே பாவம் என்னன்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு எதுக்கு திடீர்னு இவர்கள் வாமனாவதாரத்தை சொல்லி எழுப்புகிறார்கள் என்னால் ரெண்டு காரணங்கள் காட்டுகிறார்கள். முதல்ல வாமனனுக்கும் கண்ணனுக்கும் நிறைய ஒத்துமைகள் உண்டுன்னு சொல்கிறோம். வாமனன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பான், கண்ணனும் பார்க்கறதுக்கு ரொம்ப வசீகரமாக இருப்பான். இருவருமே ரொம்ப சிறு பிள்ளைத்தனத்திலே அந்த சின்ன வயசில் பார்க்கக்கூடிய அழகான தோற்றம். ரெண்டு பேருக்குமே இந்த கிருத்திரிமம். வாமனன் என்ன பண்ணான், வந்தது ஒரு வடிவில், ஆனால் போனது வேற ஒரு வடிவில். கேட்டது மூணடி, சின்ன காலாலே மூணடி கேட்டான், ஆனால் அளந்தது பெரிய திருவடியால் அளந்து விட்டான். அப்போ சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு வாமனன் இருந்தான். கண்ணன் எப்படின்னா இவனும் அப்படிதான், சொல்லாதொழியீர் சொன்ன போதினால் வாரீர், சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று. ஏன்னா இந்த மாதிரியான ஒற்றுமைகள், கண்ணன் வேறென்று வாமனன் வேறென்று என்று சொல்லும் அளவுக்கு கண்ணன்னு நினைத்தால் கண்ணனை நினைக்கும் பொழுது நம்முடைய நினைவுக்கு வாமனன் வருவான், வாமனனை நினைக்கும் பொழுது கண்ணன் வந்து நிற்பான். ஆனால் ரெண்டு பேரும் இருவரும் ஒருவர் தான் என்கிற காரணத்தினாலே வாமனன் என்று சொல்லி எழுப்புகிறார். அதற்கு மேலே என்ன காரணம் என்னால் இந்த பாவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாமனாவதாரம் எடுத்தான்னா எதுக்காக எடுத்தான்? இந்த வாமனாவதாரத்தை எடுத்து கண்ணனுக்கு ஏதாவது ஆக வேண்டியது இருக்கிறதா, எம்பெருமானுக்கு ஏதாவது ஆக வேண்டியது இருக்கிறதா என்னால் அவனுக்குன்னு ஒரு காரியமும் இல்லை. என்னை ஏன் எடுத்தான் என்னால் ஒரு அடியவன் இந்திரனுக்காக அவன் வந்தான் என்று பார்க்கிறோம். இப்போ இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்னால், பிரயோஜனாந்தர பரனான இந்திரன், இந்திரனுக்கு ராஜ்யம் வேணும்னு தான் அவனுக்கு ஆசையே தவிர பகவான் வேணும்னு அவன் கேட்கவே இல்லை. ராஜ்யம் என்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு இல்லைன்னா நாளை கழிய போகின்ற ராஜ்யம், அந்த ராஜ்யம் வேணும் என்பதற்காக இந்திரன் இவனிடத்திலே வந்தான். அவனுக்காக இவன் என்ன பண்ணான், அவனுடைய வடிவை மாற்றிக்கொண்டு சுருக்கி கொண்டு பெருக்கி கொண்டு யாச்சகனாய் நின்று என்னென்னமோ காரியங்களை எல்லாம் பண்ணான். ஆனால் நாங்கள் எழுதி வந்திருக்கிறோம் ஒரு வேறொரு காரணத்தை, வேறொரு வஸ்துவை உத்தேசித்து நாங்கள் வந்தோமல்லோம். ஆனால் என்ன வேண்டும்? உன்னையே அருத்தித்து வந்தோம், எங்களுக்கு நீதான் வேண்டும். அதுவும் நீ எங்களுக்கு பண்ண வேண்டும்னா என்ன காரியம் பண்ணணும்? உன்னுடைய வடிவை சுருக்கி கொண்டு வடிவை பெருக்கி கொண்டு ஒரு இடத்துக்கு போய் யாச்சகனாக நின்று இதெல்லாம் நீ பண்ண வேண்டாம். வெறுமை எழுந்திருந்தால் போர். படுத்துருக்காயே, நீ எழுந்திருந்தால் போரும். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். நீ உறங்காமல் எழுந்திருந்தா போரும் என்று எழுப்பினார்கள். ஆனால் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. ஏன் எழுந்திருக்கவில்லை? அவர்கள் முறை தப்பி எழுப்பினார்கள். இவர்கள் எழுப்பினதற்கு என்ன காரணம் என்ன? இந்த வரிசையிலே இவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முதலிலே நந்தகோபர், யசோதை, கண்ணபிரான், பலராமன் படுத்துருக்கு. ஆனால் இவர்கள் எப்படி எழுப்பி இருக்க வேண்டும் என்று கண்ணன் திருவுள்ளம் பத்தினான். பலராமனை எழுப்பிவிட்டு தானே என்னை எழுப்ப வேண்டும். வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமாம் திருப்பாதம் பணிந்துன்னு இந்த கிரமத்திலே வந்திருக்கணுமே, அதனால் நான் எழுந்திருக்கப் போவதில்லை என்ன அவன் அப்படியே இருந்து விட்டான். இது இவர்களுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய இவர்களுக்கும் புரிந்தது. உடனே என்ன சொன்னான்? செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி பொற்கால் புலிய நின்ன சீமானே. தேவகியனுடைய கர்ப்பத்திலே ஆறு குழந்தைகள் எல்லாம் பிறந்தவுடனே மக்கள் அறுவரை கல்லிடை மோத என்ன பிறந்த அன்னிக்கே ஆறு குழந்தைகள் மரணம் அடைந்து விட்டன. ஆனால் ஏழாவதாக வந்தவன் யாரு? பலராமன். அந்த பலராமனைத்தான் அவன் கர்ப்பத்திலேயே இங்கிருந்து கொண்டு போய் அவனை திருவாய்ப்பாடியிலே அவன் கர்ப்பத்திலேயே அவனை மாற்றி விட்டார்கள் தேவர்கள் எல்லாரும். அது தேவ ரகசியம் என்று சொல்கிறார். அப்படி பலராமன் வந்தான். அடுத்தது எட்டாவதாக கண்ணன் வந்தான். அதனால் கண்ணன் பிழைத்தான். சொல்ல மாட்டோமா? ஒரு இவன் நல்ல வேளை இவனுடைய கால் வந்தது, இவனுடைய கால் பட்டதினாலே அவன் பிழைத்தான் அப்படின்னு சொல்லுவோமே. அதுபோல செம்பொற்கழலடி செல்வா, செல்வா என்னால் என்ன அர்த்தம்? செல்வா பலராமன் என்பவர் யார்? அவன் ஆதிசேஷன், சிறந்த செல்வத்தை உடையவன். என்ன செல்வம்? கைங்கரியமாகிற செல்வம். சென்னால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்னால் மரவடியாம், என்னும் புனையாம் அணிவிளக்காம், பூம்பட்டாம் புல்குமனையாம், திருமார்கரவு என்று சொல்கிறோமே. அப்படி சிறந்த கைங்கரிய ஸ்ரீயை உடையவன் இந்த ஆதிசேஷன். அவன்தானே பலராமன். செம்பொற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல், நீயும் உன்னுடைய தம்பியும் எழுந்திருங்கள், இருவரும் உறங்காமல் எழுந்திருங்கள் என்று இங்கே திருமாளிகையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற நால்வரையும் எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய காழிச்சீராம விண்ணகரம். இன்னைக்கு சீர்காழின்னு சொல்கிறோமே, அங்கே இருக்கக்கூடிய தாடாளன் என்கிற எம்பெருமான், அந்த எம்பெருமானைத்தான் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் உணர்த்துகிறாள் என்று காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. கண்ணனை எழுப்ப வேண்டி இருக்க இங்கே என்ன எழுப்பினார்கள்? அம்பர மூடருத்து ஓங்கி உலகளந்த உம்பரு கோமானே என்ன அந்த பெருமாளை போய் சேவித்தால், சீர்காழியிலே எம்பெருமானை போய் சேவித்தால் அவர் எப்படி இருக்கிறார்? இந்த திருக்கோலத்திலேயே அவர் எழுந்தருளியிருக்கிறார். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பரு கோமானாக அவர் இங்கே சேவை சாதிக்கிறார். அப்படியே ஒத்துமை. இந்த திவ்யதேசத்தை அனுபவிக்கும் பொழுது திருமங்கை ஆழ்வார் அவர் என்ன அனுபவிக்கிறார்? பல பாசுரங்களிலே கண்ணனாகவே அனுபவிக்கிறார். பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னால் பாய்விடைகள் ஏழடர்த்து என்ன கண்ணனாக பல பாசுரங்களிலே அனுபவிக்கிறார். அந்த ஒத்துமை, வாமனனுக்கும் கண்ணனுக்கும் ஒத்துமை என்பதை அவரும் காட்டியிருக்கிறார். இங்கே ஆண்டாளும் காட்டுகிறாள். அந்த வாமனாவதாரம் திருவிக்கிரமாவதாரத்தை நாம் அழகாக சேவிக்க வேண்டும் என்னால் அவர் அந்த சேவிக்கக்கூடிய திவ்ய தேசம் அது காழிச்சீராம விண்ணகரம் என்கிற சீர்காழி என்கிற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசம்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள், அனுபவிப்போம் பாசுரங்களை astroved யூடியூப் தமிழ் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.